கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்துதல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாக வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது வெளிப்படுத்தல கர்த்தர் கடைசி காலத்தை குறித்து அநேக தரிசனம் கொடுத்துருப்பார். கடைசியில் அவர் சொல்லும்போது எல்லாம் எல்லாம் வெளிப்படுத்தி சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் எவ்வளோ ஜனங்கள் இருக்காங்க, எல்லாம் அவங்கவுங்க வழுக்கி விட்றாங்க. அநியாயம் செய்தியா இன்னும் அநியாயம் செய், நீ என்ன அசுத்தமாக இருக்க இன்னும் அசுத்தமாக இருந்துக்க, நீதியாக இருக்க இன்னும் நீதி செய், பரிசுத்தமாக இருக்க இன்னும் பரிசுத்தமாகு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பலன் கர்த்தர் கொடுக்குறாரு. அநியாயம் செய்யவனுக்கு பலன் தனியாக வருது, அசுத்தமான பலன் வருது, பரிசுத்தம் உள்ளவனுக்கு பரிசுத்தமான ஒரு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான பலன் வருது. அப்போ எதையுமே நீ குறையா செய்யாத, நல்லா செஞ்சுன்னு சொல்லிடுவார். ஆப்ஷன் நம்மள்ட்டே கொடுத்துறாரு. இந்த உலகத்தில் நம்ம நமக்கு முன்னாடி நம்ம நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலத்தில் நம்ம முன்னாடி எல்லாமே இருக்குது. நம்ம நினச்சா அநியாயம் செய்யலாம், நம்ம நினச்சா துன்மார்க்கமாக போகலாம், நம்ம செஞ்சால் பரிசுத்தமாக இருக்கலாம், நம்மனா நீதியாக இருக்கலாம். அந்த எல்லாம் முன்ன வச்சுட்டாரு. உனக்கு என்ன தோணுதோ போய்க்கிப்பா, ஆனால் அதிகமாக செய், இன்னும் செய்யட்டும், ஃப்ரீயாக விட்டார். அதான் அந்த உலகத்தில் இந்த கடைசி காலத்தில் அநேக பிரச்சனைகள், அன்பு தணிஞ்சு போச்சு, எல்லா பிரச்சனைகள். அப்படிலாம் காரணம்னா எல்லாமே மிதமிஞ்சி போயிட்டே இருக்கும். இப்போ இன்னும் இனிவரும் காலங்களையுமே வருகை தாமதிக்குமானால் இனிவரும் காலங்களையுமே அநேக துன்மார்க்கத்தனம் அக்கிரமம் இன்னும் பெருகலாம், பூமி பெருகலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் பெருகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்னும் பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாயிட்டு இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்த இன்னும் அந்த காலத்துல இருந்ததை விட இன்னும் அதிகமான ஜனங்கள், ஆனால் வெளியே தெரியுமா தெரியாது, ஆனால் அநேக ஜனங்கள் இன்னும் பரிசுத்தமாயிட்டு இருப்பாங்க. அந்த பரிசுத்தத்துக்கு எல்லோலே கிடையாது. இன்னும் கர்த்தருக்காக தன்னை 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 தயார்படுத்தி பரிசுத்தமாயிட்டே இருப்பாங்க. அது கர்த்தருக்கு முன்பாக அது வெளியே தெரிவாங்கன்னு தெரியாது. ஆனால் கர்த்தர் அதான் சொல்றார். ஆனால் கண்டிப்பாக அக்கிரமம் பெருகிட்டு இருக்குன்னா ஒரு பக்கம் கண்டிப்பாக இன்னும் பரிசுத்த அக்கிரமக்காரர்கள் பெருகிட்டு இருக்காங்க, அக்கிரமத்தின் நிலைமை பெருசு பெருகி போயிட்டு இருக்குன்னா இன்னொரு பக்கத்தில் கண்டிப்பாக பரிசுத்தம் உள்ளவர்களும் பெருகிட்டு தான் இருப்பாங்க. இந்த வேலையில் நம்ம அன்னைக்கு நம்ம எதில் இருக்கோம், நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இந்த ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஏதோ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் போயிட்டு இருக்கோமானால் ஒரு விஷயம் கற்றுட்டு நம்மளை நம்மளை ஒரு விஷயம் சுத்திகரிப்போம், இன்னும் பரிசுத்தமாகும், இன்னும் நீதி செய்வோம், தேவனுடைய க பிரியமாக இன்னும், அதாவது நம்ம நம்ம நார்மலான பரிசுத்த காட்டிலும் அதிகமாக இன்னும் கர்த்தருக்குள்ள வருவோம். ஏன்னா வருகை சமயமாக இருக்கிறது. எப்போவும் கர்த்தர் வருகை வந்தாலும் பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்த நம்ம த தகுதிப்படுத்துவோம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் கிருபை செய்வார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், தேவனை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.